என்னை நேசிக்கும் அன்பு உள்ளங்களுக்கு இனிய வணக்கங்களுடன் நான் உங்கள் தினேஷ். இந்த வீடியோ தொடர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு சில பேருக்கு நன்றி தெரிவிக்கணும். அந்த நன்றி முதல்ல யார் தெரிவிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய தாய்மாமா மகன் திரு அஸ்வந்த் லக்ஷ்மணன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா அவர் தாங்க இந்த முழு வீடியோ எடுத்து கொடுத்தவர். அதுக்கப்புறம் நன்றி தெரிவிக்கணும் பார்த்தீங்க அப்படின்னா எங்களை இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு அழைப்பு விடுத்த திரு மதன் அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். திரு மதன் யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு தொல்லியல் ஆய்வாளருங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஸ்ரீ தேவி பச்சையம்மன் ஜோதிட நிலையம் வச்சு நடத்திட்டு வராரு. அதில் பார்த்தீங்கன்னா ஜோதிடம், திருமண பொருத்தம், வாஸ்து சாஸ்திரம், முகரேகை, கைரேகை, பஞ்சபட்சி சாஸ்திரம், சோழி பிரசன்னம், அருடம் மற்றும் சகல விதமான ஹோமங்கள், தோஷ பரிகார பூஜைகள் சிறந்த முறையில் செஞ்சு தரப்படுங்க. ஸ்க்ரீனில் தெரிந்த நம்பர் தாங்க. எப்போ வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் முன் அனுமதி பெற்று முன்பதிவு செஞ்சு வரது நல்லது. சரி வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். திருவள்ளூர் மாவட்டம் செவ்வாப்பேட்டை கிராமத்துக்குட்பட்ட சிறுகடல் என்ற ஊரில் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய Ponni Amman Kovil இருக்கக்கூடிய அம்மனுக்கு நடந்த கும்பாபிஷேக விழா பற்றின வீடியோ தாங்க இது. இந்த கோவில் நீங்கள் வர மாதிரி இருந்தால் செவ்வாப்பேட்டிலேருந்து கீழானூர் போகிற வழிக்காக வந்து அங்கே ஒரு அம்பேத்கர் சிலை இருக்குது. அந்த அம்பேத்கர் சிலை வழியாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைடு வந்து வலதுபுறமாக எடுத்தீங்க அப்படின்னா அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே கோயில் வந்துருங்க. நீங்கள் போகிற வழி, அதாவது நீங்கள் வந்து பாக்கம் வழியாக போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வலதுபுறமாகவும், நீங்கள் திருவள்ளூர் மார்க்கமாக திரும்பி வரீங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இடதுபுறமாகவும் கோயில் இருக்குங்க. சென்னைக்கு குடிநீர் வழங்கக்கூடிய கிருஷ்ணா நதி கால்வாய் ஒட்டின மாதிரி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்குங்க. இந்த அம்மன் கோயிலை பற்றின சில சிறப்பான விஷயங்களை பற்றி நான் சொல்ல தாங்க இந்த வீடியோ போட்டேன். அதுக்கு முன்னாடி இந்த கோயில் இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சிகளை நான் ஒன்று ஒன்றா தொகுத்து வழங்குறேங்க. அதை பாருங்கள். அதை பார்த்து முடிச்சதுமே இந்த கோயில் இருக்கக்கூடிய அம்மனோட சிலையை பற்றியும் அந்த அம்மன் கோயில் சிலையில் உள்ள வரலாறு பற்றியும் உங்களுக்கு சுவாரஸ்யமான சில தகவலை சொல்ல சொல்லலாம்னு இருக்குங்க. அப்படி என்ன சுவாரஸ்யமான தகவல் நீங்கள் கேட்கணும்னு ஆசை இருந்தால் இந்த வீடியோ ஃபுல்லாக பொறுமையாக பாருங்கள். இதில் நடக்கக்கூடிய ஹோமங்கள் பாருங்கள். ஏன் இந்த ஹோமங்கள்லாம் முழுசாக நான் வீடியோ போட காரணம்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஹோமங்கள் பார்க்க முடியாமல் மிஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவங்களாம் இந்த வீடியோ பார்க்கணும். செவ்வாப்பேட்டை, சிறுகடல், தொழுவூர், தண்ணீர் குளம், வெள்ளக்குளம், சிறுகடல், அப்புறம் பார்த்தீங்கன்னா கலாம்பாக்கம், இப்படி சுற்றி இருக்கிற கிராம மக்கள்லாம் இந்த வீடியோ வந்து முழுசாக பார்க்கணும். மிஸ் பண்ணவங்க யாரும் மிஸ் பண்ண ஃபீல் இல்லாமல் பார்க்கணும்னு சொல்லி தான் இந்த நிகழ்ச்சியை இந்த வீடியோவை சிறந்த முறையில் தொகுத்து வழங்கியிருக்குங்க. நீங்கள் முழுசாக இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த கோயிலுக்கு வரல, இந்த கும்பாபிஷேகத்தை கலந்துங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அந்த எந்த குறையும் இல்லாமல் அதை ஃபுல்ஃபில் பண்ணுற மாதிரி இந்த வீடியோ கண்டிப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்க. பொறுமையாக இந்த வீடியோ பாருங்கள். அதில் வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான கதையும் முக்கியமான தகவலும் கடைசியாக சொல்ல காத்திருக்குங்க. அந்த கதை கேட்டிங்க அப்படின்னா நீங்கள் ரொம்பவே சர்ப்ரைஸ் ஆகும், ஷாக்கிங் ஆவீங்க. அப்படியேப்பட்ட ஒரு கதை வந்து உங்களுக்கு காத்துட்ருக்கு. சரி வாங்க இப்போ வீடியோவில் போகலாம். இந்த கோவிலில் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன், அதாவது Ponni Amman Kovil சொல்லப்படுறாங்க. Ponni Amman Kovil இருக்காங்க. பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா விநாயகர் கோயில் இருக்குது. பக்கத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயில் இருக்குது. அது போக நாகத்தம்மன் கோயில் சுற்றி வந்து கோயிலாக இருக்குங்க அந்த இடத்துல. அது போக பார்த்தீங்கன்னா Ponni Amman Kovil இருக்கக்கூடிய சிலை வந்து பார்த்தீங்கன்னா சோழர் காலத்தில் வணங்கப்பட்ட ஒரு தெய்வத்தின் சிலைங்க. அந்த தெய்வம் யார் என்னன்னு சொல்லிட்டு நான் கடைசியாக சொல்கிறேங்க. முதல் வீடியோவை பொறுமையாக பாருங்கள்.
स्वाहा स्वाहा। या देवी सर्वभूतेषु दयारूप
இந்த கும்பாபிஷேக விழாவுக்கு அழைப்பு விடுத்த திரு மதன் தான் பார்த்தீங்கன்னா இந்த விழாவை நடத்தின குருக்கள்ங்க. இந்த மகா கும்பாபிஷேக விழாவை வந்து ஹோமங்கள் நடத்தி சிறந்த முறையில் நடத்தி கொடுத்தவர் திரு மதன். அவருடைய அழைப்பை ஏற்று தான் நாங்கள் இந்த வந்தோம். அது போக இந்த ஊர் மக்களும் எங்களுக்கு நல்ல வரவேற்பு கொடுத்தாங்க. அது ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. சரி வாங்க இப்போது நம்ம ஹோமங்கள் பார்க்கலாம்.
பூஜாம் ஸ்ரீ பொன்னியம்மா தேவதாப்யோ அனுகூல பிரசாத சித்தியர்த்தः. ஓம் அந்த கலசத்து மேல போட்டுருவோம். ஓம் யஜமானிஷ சர்வாபீஷ பலசித்திரஸ்து. ஓம் ஸ்ரீ கலசஸ்தாபனோ. ஓம் ஸ்ரீ மாத்ரே நமோ நமः. ஸ்ரீ மகாதேவ்யை நமோ நமः. மகாகங்கணபதயே ஆவாகயாமி. மகாகங்கணபதயே நமோ நமः. ஓம் ஸ்ரீ மகாகங்கணபதயே நமோ நமः. ஸ்ரீ கணபதயே நமோ நமः. மங்கள கணபதி. ஓம் அஸ்மின் கும்பே மகாகங்கணபதயே ஆவாகயாமி. ஓம் நமோ கணபதயே நமः. பிரவரபதயே நமஸ்தே சுலம்போதராய ஏகதந்தாய ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமः. ஓம் நமோ கணபதயே நமோ நமः. மகாகங்கணபதயே.
नमो नमः। महागणपतये अस्मिन् कुम्भे महागणपतये पादं पूजयामि। महागणपतये कल्पयामि। ॐ महागणपतये पादं पूजयामि। महागणपतये गृहिं पूजयामि। महागणपतये नेत्रं पूजयामि। महागणपतये चतुर्भुजं पूजयामि। महागणपतये सर्वं पूजयामि। महागणपतये सकलविध अङ्गं पूजयामि। महागणपतये आवाहयामि। आवाहन स्थापन संयोजन दिग्बन्धन अवगुण्ठन तारक्रियन ॐ मत्स्यमुद्रां देनमुद्रां समर्पयामि। पद्ममुद्रां समर्पयामि। महागणपतये आवाहयामि। मङ्गलगणपतये नमो नमः। श्री महागणपतये नमो नमः। सुरजाक्षरकर सकलविध विघ्न नाशक नाशक श्री मङ्गलगणपतये नमो नमः। श्री पूर्णिमा देवताभ्यो पाल्वण्णनाथ स्वामी बालाम्बिका देवी मण्डलपूर्ति वैभव आरम्भकालीन गणपति पूजान श्री कलशस्थापन महागणपति पूजान सकलविध विघ्ननास्त्यर्थम्। अम्बिका देवताभ्यो नमो नमः। श्री बालवण्णनाथ स्वामी ॐ शिवाय नमः। शिवमूर्तये नमो नमः। सर्वेश्वराय नमः। ॐ सदाशिवाय नमः। ॐ साम्बशिवाय नमः। ॐ रुद्राय नमः। ॐ नीलकण्ठाय नमः। ॐ कालकालाय नमः। ॐ गङ्गाधराय नमः। ॐ कामेश्वराय नमः। ॐ श्री महापाल्वण्णनाथ स्वामी महाअम्बिका बालाम्बिका देव्यै नमो नमः। श्री बालाम्बिका देवताभ्यो नमो नमः। श्री महापाल्वण्णनाथ स्वामी समेत श्री महाबालाम्बिका देवी अम्बिका आवाहयामि। आवाहन स्थापन संयोजन दिग्बन्धन अवगुण्ठन तारक्रियन तन्तुमुद्रां ॐ मकरमुद्रां वृषभमुद्रां समर्पयामि। देवमुद्रां समर्पयामि। महाम्बिका देव्ये योनिमुद्रां समर्पयामि। त्रिशूलमुद्रां समर्पयामि। गरुडमुद्रां समर्पयामि। सकलविध षोडशोपचारां समर्पयामि। सर्वमुद्रां
नमः। महासुब्रह्मण्य स्वामिने नमो नमः। महासुब्रह्मण्य देवताभ्यो नमो नमः। ॐ
नमो नमः। ॐ राजाधिराजाय प्रसज्ञागिने नमो वयं वैश्रवणाय कुर्महे। समेव माङ्गामकामाय विश्वं कामेश्वरो वैश्रवणो तदो कामेश्वराय कुबेराय वैश्रवणाय महाराजाय नमः। ॐ श्री महादेव्यै नमो नमः। सर्वमङ्गलमाङ्गल्ये शिवे सर्वार्थसाधके शरण्ये त्र्यम्बिके गौरी नारायणी श्री महापुण्यमादेवाभ्यो नमो नमः। ॐ श्री गङ्गणपतये नमः। ॐ शिवसुब्रह्मण्य स्वामिने नमो नमः। श्री कलशदेवताभ्यो नमो नमः। सकल सप्तकोटि तीर्थदेवताभ्यो नमो नमः। ॐ नवग्रहदेवताभ्यो नमो नमः। सप्त मातृका देवताभ्यो नमो नमः। प्रत्यक्षदीपं நமக்கஷே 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 நமோ நம. ஸ்ரீ மகாதேவ்யே நமோ நம. ஓம் பஞ்சகீர்த்தி பராயணாய பரதேவதாभ्यो நமோ நம. ஓம் தசாங்கம் குங்குலம் குளிகம் தூபம் உத்தமம் தூபமாசிரேண தூபம் சமர்ப்பயாமி. மகாதூபம் சமர்ப்பயாமி. ஓம் மகாகணாதிபதயே நமோ நம.
ஓம் ஓம் சதமானம் பவிஷ்யதாய தத்புருஷேந்திரிகே ஆயுஷ்யேவேந்திரிகே பிரதிதிஷ்டதி. மூணு பேரும் தொட்டு அப்படியே போட்டுருங்க. ஓம் ஹாஜ்வாலாய வித்மஹே
தேவாய தீமஹி தன்னோ அக்னி பிரச்சோதயாத். அக்னயே தேவதாभ्यो ஆவாகயாமி. ஓம் அஷ்டதிக்பாலகாயை ஆவாகனம். அஷ்டதிக்பாலகதேவதாभ्यो நமோ நமः. ஓம் இந்திராய நமः. ஓம் அக்னயே நமः. ஓம் யமாய நமः. ஓம் நிர்தயே நமः. ஓம் வருணாய நமः. ஓம் வாயுவே நமः. ஓம் குபேராய நமः. ஓம் ஈசான்ய தேவாய நமः.
கமலே கமலாலயே பிரசீத பிரசீத பிரசன்ன பிரசன்ன வங் தங் தங் ரிங் சூரியலக்ஷ்மி ஆதிலக்ஷ்மி தானியலக்ஷ்மி தனலக்ஷ்மி வித்யாலக்ஷ்மி விஜயலக்ஷ்மி யோகலக்ஷ்மி மாங்கல்யலக்ஷ்மி மகாலட்சுமி அஷ்ட ஐஸ்வர்யலக்ஷ்மியே ஔஷட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஸ்ரீமாத்ரே மகாலட்சுமி நம ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் ஆதிசங்கரால பாடப்பட்ட கனகதாரா ஸ்தோத்திரம். இந்த நெல்லிக்காய் ஒரு வீட்டுல அழுகி போனா கூட வச்சுக்கலாம். நெல்லிக்காய் இருந்ததுன்னா அவ்வளவு நல்லது. வீட்டுல மகாலட்சுமி கடாட்சம் என்றும் நிலைச்சிருக்கும். நெல்லிக்காய் ஒரு பழம் வைக்கல எனக்கு நைவேத்தியம் பண்ண முடியலன்னு நினைக்கிறாவா, ஆத்துல ஒரு நெல்லிக்காய் பத்து ரூபாய் வாங்கிட்டு போய் பூஜை ரூம்ல வச்சிருக்கோம். வெள்ளி கிண்ணத்துல வச்சிட்டீங்கன்னா என்றென்றும் மகாலட்சுமியோட கடாட்சம் இருக்கும். இந்த நெல்லிக்காயில வந்து புளிப்பு தன்மை இருக்கிறதால அவ்வளவு சீக்கிரம் கெடாது. கெட்டா ஸ்வாஹா. ஓம் மகா சுப்பிரமணிய தேவதாப்யோ நமோ நம. சுப்பிரமணிய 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 மகா சுப்பிரமணிய சுவாமினே மகாசத்ரோபயங்கராய நம ஸ்வாஹா ஸ்வாஹா.
நரசிம்மபதகே நமோ நம. ஓம் ஷடாக்ஷரபதகே நமோ நம. ஓம் கவிராஜபதகே நமோ நம. ஓம் தவராஜபதகே நமோ நம. ஓம் இகபரபதகே நமோ நம. ஓம் புகழ்முனி பதகே நமோ நம. ஓம் அயேக பதகே நமோ நம. ஓம் நயநய பதகே நமோ நம. ஓம் மஞ்சுள பதகே நமோ நம. ஓம் குஞ்சரி பதகே நமோ நம. ஓம் வள்ளி பதகே நமோ நம. ஓம் மல்ல பதகே நமோ நம.
ஓம் அஸ்திரபதயே நமோ நம. ஓம் சாஸ்திரபதயே நமோ நம. ஓம் ஷஷ்டிபதயே நமோ நம. ஓம் இஷ்டிபதயே நமோ நம. ஓம் அபேதபதயே நமோ நம. ஓம் சுவேதபதயே நமோ நம. ஓம் பீஜபதயே நமோ நம. ஓம் மயூரபதயே நமோ நம. ஓம் பூதபதயே நமோ நம. ஓம் வேதபதயே நமோ நம. ஓம் புராணபதயே நமோ நம. ஓம் பிராணபதயே நமோ நம. ஓம் பக்தபதயே நமோ நம. ஓம் முக்தபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் உகாரபதயே நமோ நம. ஓம் மகாரபதயே நமோ நம. ஓம் ஸ்ரீ விசாகபதயே நமோ நம. ஓம் ஆதிபதயே நமோ நம. ஓம் பூதிபதயே நமோ நம. ஓம் அமரபதயே நமோ நம. ஓம் குமரபதயே நமோ நம. ஓம் மகாசத்ரோபயங்கராய குப்த கம்பீர சேனாய மகாசிவ சுப்பிரமணிய சுவாமி பாதம் பதகே நமோ நம. ஓம் ஷடானனம் குங்குமரத்தவர்ணம் திவ்ய மகிரவாகனம் மகாசத்ரோபயங்கரம். ஓம் சங்கரன் புத்ரா பாபா சண்முகா பாபா ஹரிகடே குரு குரு வத வத ஓம் பட் ஸ்வாஹா. பஞ்சனை பிள்ளி சூன்யம் வைத்தவன் மண்டை தன்னில் ஏறுக மகாமுனிமேலானை மகாசிவ சுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. ஓம் மகா சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ சுப்பிரமணியோ. ஓம் சாம் சம் சரவண பவாய கார்த்திகேயாய ஷடானனாய சர்வசத்ரோபயங்கராய ஹார உகார ஓங்கார பிரணவஸ்வரூபாய சிவசுப்பிரமணிய சுவாமினே ஓம் ஹைங் கிரீம் க்ளீம் ஓம் பட் ஸ்வாஹா ஸ்வாஹா. மகாசுப்பிரமணிய சுவாமினே நமோ நம. ஆவாகயாமி நம ஸ்வாஹா. ஸ்ரீ மகாதேவாய சிவாய நமோ நம. ஓம்
ஸ்ரீ மகாசிவாய நமோ. ஏகதந்தஸ்வரூபாய விக்ரமநாசினி சிவசுதாய ஸ்ரீவதமூர்த்தயே நமோ நமः. ஓம் கணானாம் த்வாம் கணபதிம் குபாமஹே கவிம் கவீனாமுபமஸ்தவஸ்தவம் தேஸ்வராஜ பிரம்மண பிரம்மணஸ்பதான சர்மினோ சீதசாதனம். ஓம் ஹைம் ஹ்ரீம் க்ளீம் மகாகணபதி அக்னியே ஔஷட் ஸ்வாஹா. மகாகணபதயே நமः ஸ்வாஹா ஸ்வாஹா. ஓம் மகாகணபதி அக்னி தேவதாभ्यो ஔஷட் ஸ்வாஹா ஸ்வாஹா. ஸ்ரீ மகாகணபதயே ஆவாகயாமி. கதலீபலதாம்பூலபுகீபலம் சமர்ப்பயாமி. மகாகணபதயே ஆவாகனம்.
ஓம் ஸ்ரீ மகாமந்திரயந்திர
ஸ்வரூபாய கணபதி ஆகார உகார ஓங்கார பிரணவ ஸ்வரூபாய மகாகணபதயே நமோ நம. ஸ்ரீ மகாகணபதயே ஆவாகனம். ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னோ ஷண்முக.
வாயு தேவதாப்யோ நமோ நமः. ஓம் நிருதயே ஈசான்ய தேவதாப்யோ நமோ நமः. ஓம் யமாகே குபேராய தேவதாப்யோ நமோ நமः. அஷ்டதிக்பாலகாயை ஆவாகனம்.
என்னங்க ஹோமங்கள் பூஜைகள்லாம் பார்த்தீங்களா? நீங்கள் ஒரு வேளை பார்க்கல நினச்சி வருத்தப்பட்டீங்கன்னா அந்த வருத்தம் உங்களுக்கு நான் சொல்லிட்டு அந்த ஒளிப்பதிவு பண்ணி போட்டிருந்தேங்க. அப்படி நீங்கள் பார்த்து சந்தோஷப்பட்டிருந்தா அது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. சரி, இந்த கோயில் பற்றின வரலாறு சொல்கிறேன் கேளுங்க. இந்த கோயில் இருக்க சிலை பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற இடத்துல கிடைக்கப்பட்டதாக சொல்லப்படுதுங்க. அந்த கிடைக்கப்பட்ட சிலையாக வந்து பார்த்தீங்கன்னா அங்கே தாத்தா ஒருத்தர் இருக்கிற தாத்தா வந்து அவர் சாமிகள் சொல்லலாம். அந்த சாமிகளை பார்த்தீங்கன்னா அந்த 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 சிலையை வந்து பிரதிஷ்டை பண்ணி அவர் வந்து வணங்கியிருக்காருங்க. அதனால் போக்கில் பார்த்தீங்கன்னா பொதுவாக பார்த்தீங்கன்னா நதிக்கரை ஓரங்களாக இருக்கக்கூடிய சாமிகள் வந்து பொன்னியம்மன், கங்கையம்மன், அது போக கிராம தெய்வங்களை வந்து பார்த்தீங்கன்னா செல்லியம்மன் சொல்லி சில பல பேர்கள் சொல்லி சொல்லி அழை அழைக்கிறது வழக்கம். அதன் பேரில் பார்த்தீங்கன்னா அங்கே கிடைக்கப்பட்ட சிலையானது பார்த்தீங்கன்னா பொன்னியம்மன் சொல்லி அழைக்கப்பெற்று அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியம்மன் சொல்லி சொல்லிட்டே வந்து ஜனங்க வணங்கியிருக்காங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க அந்த அம்மன் சிலையானது பொன்னியம்மன் சிலை இல்லைங்க. அந்த அம்மனுடைய பேர் பார்த்தீங்கன்னா ஜெயிஷ்டா தேவி. யார் இந்த ஜெயிஷ்டா தேவி? இந்த ஜெயிஷ்டா தேவியை பற்றின வரலாறு சொல்கிறேன் கேளுங்க. ஜெயிஷ்டா தேவி என்பவர் பார்த்தீங்கன்னா இந்து சமய பெண் தெய்வங்களில் ஒருவருங்க இவங்க. இவருக்கு வந்து தவ்வை, மூதேவி, அலட்சுமி போன்ற பெயர்கள் உண்டுங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா விஷ்ணுவின் மனைவியான லட்சுமி தேவியின் மூத்த சகோதரியாக வந்து கருதப்படுறாங்க. இவருக்கு கொடுக்கப்பட்ட பேரில் வந்து பிரபலமாக வந்து பார்த்தீங்கன்னா பிரதி தவ்வை என்ற பெயரில் வந்து இவர் வந்து தமிழ் நூலில் வந்து நிறைய குறிப்பிட்டிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர், ஔவையார் போன்ற தவ்வையை பற்றி குறிப்பிட்டிருக்காருங்க. சமஸ்கிருதத்தில் வந்து ஜெயிஷ்டா தேவி என்று வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க இவங்க. இவங்களை பற்றிய வேத நூல்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன பார்த்தீங்க அப்படின்னா இந்து தெய்வங்கள் படி பார்த்தீங்கன்னா பாற்கடலை கடைஞ்ச போது ஜேஷ்டா தேவி தோன்றியதாக கருதப்படுதுங்க. அவரோட தங்கை லட்சுமி அமிர்தம் தோன்றும் முன்பு தோன்றியதாக கருதப்படுதுங்க. ஆய்வாளர்கள் தாய் தெய்வ வழிபாட்டில் இந்த தவ்வை வழிபாடு இருந்ததாக சொல்கிறாங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஏழு கன்னியர்களும் வந்து தவ்வை குழந்தை பேறு வழங்கும் தெய்வமாக வழங்கப்பட்டிருக்காங்க இவங்க. அது போக பார்த்தீங்கன்னா பல்லவர்கள் ஆட்சி காலமான எட்டாம் நூற்றாண்டில் தமிழர்களின் தெய்வமாக தவ்வை வழிபாடு இருந்து வந்திருக்குங்க. பல்லவர் அமைத்த கோயிலில் தவ்வை சிலைகள் வைக்கப்பட்டு வழிபாடு நடைபெற்றிருக்குங்க. நந்திவர்ம பல்லவன் தவ்வையை குலதெய்வமாக வழிபட்டு செய்திருக்காங்க. பல்லவர்கள் காலத்துக்கு பிறகு பிற்கால சோழர்களும் காலத்தில் தவ்வை வழிபாடு இருந்திருக்குங்க. முன்காலத்திலெல்லாம் கொற்றையை வந்து போர்க்கடலாக வணங்கப்பட்டது போலவே தவ்வை, அதாவது தவ்வை அம்மன் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களை வந்து வேளாண் தேவியாக வணங்கப்பட்டிருக்காங்க. வேளாண் துறை சார்ந்த விஷயங்களுக்கு இவங்க வந்து தெய்வம் வணங்கப்பட்டிருக்காங்க. இவங்களோட சிலை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மாந்தி எருது சிலையும் மாந்தன் சிலையும் கையோடு இருக்காங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கழுத மேல் வந்து வருதா ஒரு நம்பிக்கை இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா காக்கை மீது வந்து அமர்ந்தாவும் சொல்லப்படுது. இவர் வந்து பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவான் மனைவியாக கூட ஒரு பக்கம் சொல்லப்படுதுங்க. இவங்களோட ஆயுதமாக தொடப்பம் கையில் வச்சிருக்கவும் சொல்லப்படுது. அது போக பார்த்தீங்கன்னா இவங்களோட சிலையில் வந்து பனிப்பெண் ஒருத்தவங்க இருப்பாங்க. இந்த தவையின் தோற்றமானது பார்த்தீங்கன்னா மார்பும் வயிறும் பெருத்து இருக்கிற மாதிரி இருக்குங்க. அது காரணம் பார்த்தீங்கன்னா வளமையாக இருக்கிறதுக்கு வந்து பறைசாற்றுற வகையில் வந்து வளமையாக இருக்காங்க, செழிப்பாக இருக்காங்க சொல்கிற வகையில் வந்து வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பெருத்த உடல் தோற்றத்தோடு காணப்படுவாங்க இவங்க.
தவ்வைக்கு சொல்லக்கூட வகையில் பெரிய அளவு கோயில் இருக்குது. பார்த்தீங்கன்னா வாரணாசியிலும் அசாமிலும் இருக்குங்க. அது போக பார்த்தீங்கன்னா திருப்பதியில் உள்ள நீலாத்ரி மலையில் நீலாதேவிக்கு கோயில் அமைஞ்சிருக்குங்க. தமிழகத்தில் பார்த்தீங்க அப்படின்னா தவ்வை மூலவராக கொண்டு கோயில்கள் தமிழ்நாட்டில் எதுவுமே இல்லைங்க. தவ்வை வந்து தனியாகவோ மகன் மற்றும் மகளுடன் ஒரே பீடத்தில் அமைந்து வணங்கும் வழக்கம் உள்ளதுங்க. எண்ணற்ற கோயில்கள் தவ்வை சிலையானது உள்ளது. சில இடங்களில் பார்த்தீங்கன்னா தவ்வை கோயில்கள் அல்லாமல் விவசாய நிலங்கள் மத்தியில் காணப்படுகிறாங்க தவ்வை அம்மன். தவ்வைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு பேர் இருக்குங்க, மூதேவி, அதாவது மூத்த தேவின்னு சொல்லிட்டு கூட அழைப்பாங்க அம்மனை வந்து. இவங்கள தவ்வை அம்மனை பார்த்தீங்கன்னா மூதேவின்னு சொல்லுவாங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா திருவள்ளுவரும் ஔவையாரும் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இவங்களுடைய இவங்களுடைய பேரை வந்து அவங்களுடைய எழுத்து நூல் வழிகள் வந்து எழுதியிருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் வந்து பார்த்தீங்கன்னா மடியுலான் மகாமுடி என்ப மடியிலான் தாளுலான் தாமரையினால் என்று திருவள்ளுவர் குறளும் மூதேவியின் பழமையை கூறுகின்றன. குறளின் பொருள் சோம்பேறியிடமிருந்து மூதேவி தங்குவாள், சோம்பல் இல்லாதவனிடம் ஸ்ரீதேவி தங்குவாள் என்பது ஆகுங்க அர்த்தம். அதுபோக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற இந்த இந்த பொன்னியம்மன் சொல்லக்கூடிய ஜெயிஷ்டா தேவி பார்த்தீங்க அப்படின்னா பல்லவ காலத்து சிலைங்க இது. இது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய செவ்வாப்பேட்டையில் வணங்கக்கூடிய துர்க்கை அம்மன் சொல்கிற ஒரு கோயில் இருக்குங்க மெயின் ரோடு பக்கத்தில். அந்த அம்மனும் பார்த்தீங்கன்னா தவ்வை தான். அது போக பார்த்தீங்கன்னா வேப்பம்பட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராம் காலேஜ் பின்னாடி இருக்கக்கூடிய காளகாஸ்தி ஈஸ்வரன் கோயில் இருக்கக்கூடிய அம்மனும் பார்த்தீங்கன்னா தவ்வை தாங்க. இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லவர் காலத்தில் வந்து இந்த இடத்துல வழிபடுதான் நம்பிக்கை இருக்குது. ஸோ அதன் பேரில் பார்த்தீங்கன்னா அவங்களோட சிலைகளையும் கிடைக்கப்பட்டிருக்குங்க. எனக்கு கிடைத்த சில வரலாற்று தகவல் படியும் எனக்கு கொடுத்த சில த தகவலின்படி பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச விஷயம் பகிர்ந்துருக்குங்க. இதில் வந்து அம்மன் பொன்னியம்மன் வணங்கல நான் வந்து மாற்று கருத்து இல்லைங்க. பொன்னியம்மன் வந்து கிராம தெய்வங்களாகவும் ஊர் தெய்வங்களாகவும் எல்லை தெய்வங்களாக இருக்கப்பட்டது. அதில் எந்த மாற்றமும் இல்லைங்க. நீங்கள் உங்கள் விருப்பப்படி சாமி வணங்கிக்கலாம். நான் தவ்வை அதாவது அம்மனுடைய சிலை என்ன உருவில் இருக்குது அதுக்கான விஷயங்களை மட்டும் பகிர்ந்து ஆசைப்பட்டுங்க. ஸோ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொன்னியம்மன் சொல்லக்கூடிய தவ்வை தாங்க. தவ்வை அம்மன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செவ்வாப்பட்டு இருக்கக்கூடிய சிறுகடல் பக்கத்தில் எழுந்துட்டு இருக்காங்க. நீங்கள் அந்த கோயில் வரீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபேமிலியோட வாங்க. இந்த இடம் பார்த்தா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அமைதியான இடங்க. எந்த ஒரு பொல்யூஷன் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. நீங்கள் ஃபேமிலியோட வர மாதிரி இருந்தால் அழகாக ஒரு பைக் எட்டணும் ஒரு கார் எட்டணும் வந்தீங்கன்னா சூப்பராக சாமி தரிசனம் பண்ணிட்டு அழகாக போகலாங்க. பட் முடிஞ்ச வரையும் நான்வெஜ் தவிர்க்கிறது நல்லது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து சிவனோட ஆலயமாக இருக்குது. சிவன் ஆலயம் இருந்தாலும் நீங்கள் வந்து குறைஞ்சபட்சம் நான்வெஜ் தவிர்ச்சிங்க அப்படின்னா நீங்கள் சுத்தமாக வந்து அழகாக சாப்பிட்டு சூப்பராக போகலாங்க. ஃபேமிலியோட வரலாம். உங்களுக்கு கண்டிப்பாக அம்மனோட வ- அம்மனோட அருளும் அது போக பார்த்தீங்கன்னா சிவனோட அருளும் கண்டிப்பாக கிடைக்கும். நம்பிக்கையாக வாங்க. வந்து இந்த இடத்த பற்றி நீங்கள் மறக்காமல் உங்களோட கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் ஒரு வேளை இந்த வீடியோ பார்க்கலன்னு தான் இந்த வீடியோ நான் வந்து ரொம்ப முயற்சி பண்ணி என்னோட நண்பர்கள் உதவியில் வந்து இந்த வீடியோ நான் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ நீங்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது போக நம்ம திருவள்ளூர் மாவட்டத்தில் பல கோயில்களை பற்றி சொல்லணும் அவலாக இருக்குங்க. என்னுடைய நண்பர் திரு மதன் தொழில் ஆய்வர் ஏற்கனவே ஒரு முன்னாடியே சொன்ன பார்த்தீங்கன்னா அவரோட உதவியோடு வந்து சில நிறைய கோயிலை பற்றி உங்களுக்கு சொல்லணும்னு இருக்கேன். தொடர்ந்து என்னோட சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய கோயில்கள் பற்றிய தகவல் எளிதாக சீக்கிரம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க.
भूतगणाधिसेवितं कपित्थजम्बूफलक्षारपूजितम् उमासुतं शोकविनाशकारं नमामि विघ्नेश्वरपादपङ्कजम्। ॐ महागङ्गणपतये नमो नमः। ॐ श्रीमङ्गलगणपतये नमो नमः। श्रीमहावरसिद्धिविनायकायै नमो नमः। स्वाहा स्वाहा।
இந்த வீடியோவை கடைசி வரையும் பார்த்த என்னோட அன்பு நேயர்கள் அனைவருக்கும் என் நெஞ்சம் நிறைந்த நன்றிகளும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேங்க. பாய்.